Hello everybody, welcome to my channel Dhinamum English learn with Bhavani. நம்ம தொடர்ந்து வேர்ட்ஸ் லிஸ்ட் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். Short vowel sound. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான சவுண்டு நாம் பார்க்க இருக்கோம். ஒரு வியூவர் கேட்டிருந்தாங்க, ஏன் லாங்கர் வேர்ட்ஸ் பெரிய வேர்டாக கொடுக்கலாமே, இதையே கொடுத்துட்ருக்கீங்க மாதிரி கேட்டிருந்தாங்க. பட் இந்த வீடியோ நான் மெயினாக கொடுக்கறதுக்கு காரணம் யாருக்குன்னா, படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் உள்ளவங்க தெரியும், ஆனால் ஏதோ தெரியாது, ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் வேணும், ஸ்க்ரூ கொடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக, பெரியவங்களாக இருக்கட்டும் சிறியவங்களாகட்டும் இந்த வீடியோ கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஆங்கிலம் கற்றுக்கணும்னு படிக்க கற்றுக்கணுங்கிறவங்களுக்காகவே இந்த வீடியோ கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் ஸ்கூல் போகிற பேரண்ட்ஸுக்கு கொஞ்சம் கைடன்ஸ் கொடுக்கலாமே, இந்த மாதிரி வேர்ட்ஸ் லிஸ்ட்டு கொடுத்து அவங்க பசங்களுக்கு படிக்க வைக்கலாமே அப்படிங்கிறவங்களுக்காகவே கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அது நான் கஷ்டப்பட்டு தேடி தேடி சவுண்டெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் சடனாக ஒரு பெரிய வேர்டுக்கு நம்ம போனோன்னா இது வரைக்கும் நாம் கற்றுட்டு இருந்தது பயன் இல்லாத போயிடும். ஸோ யூஸ்ஃபுல்லான வீடியோ கொடுக்கணுன்னு யோசித்து நான் சவுண்டு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் வேர்ட்ஸ் லிஸ்ட்டெல்லாம் பசங்களை எழுத வைக்கலாம், பெரியவங்களாகட்டும் இதை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். அந்த சவுண்டு மூலம் நிறைய வேர்ட்ஸ் படிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நாம் எப்போவுமே வேர்ட்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த short vowel long vowel sounds ஞாபகம் வச்சுக்கணும். பட் நாம் ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஸோ வவல் பக்கத்தில் கான்சனன்ட் இருந்ததுன்னா ஏ அ, இ ஏ, ஐ இ, ஓ ஆ, அ, யு அங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. டிஜிஇ இஜ் எண்டிங் சவுண்ட். டிஜிஇ இங்கே நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிவிடுவோம். திடீர்னு லெஜ்ஜுன்னா அந்த டியை விட்டுருவோம், எப்படி வருதுன்னு யோசிப்போம், கன்ஃபியூஷன் வரும். ஸோ டிஜிஇன்னு இஜ், இஜ் எண்டிங் வேர்ட்ஸு. ஸோ இ இருந்ததுன்னா ஈயோட sound A, edge, L L lay, ledge, PL pill, play, pledge, BA பே, badge, RI ரி, ridge, BRI bri, bridge, DO டா, dodge, LO law, lodge, JU j, judge, GRU gra, grudge, SMU sma, smudge. So edge, ledge, pledge, badge, ridge, bridge, dodge, lodge, judge, grudge, smudge. Y sound ஈங்கிற சவுண்டோட ending words பார்க்க இருக்கும். ஒய்க்கு ரெண்டு சவுண்டு, சிலபல் எண்டில் வந்தால் ஒய் ஈயா வரும், ஒய் ஐயா வரும். நம்ம ஒய் இ சவுண்டு பார்க்க இருக்கோம். மம்மி, டாடி அதில் எல்லாமே இ சவுண்டு தான் வரும். ஸோ இப்போது கிர், கிரா, கிராங்கி, ME may, mess, messy. ரெண்டு கான்சனன்ட் லெட்டர் வந்தால் ரெண்டு எஸ்எஸ் இருக்குது. அப்போ ஒரு எஸ்ஸில் கட் பண்ணுங்கள். மெஸ்ஸி, மெஸ்ஸி அப்படின்னா ஒரு எஸ்ஸை விட்டுடுவோம், சொல்லும்போது கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். Messy. So smelly, raw, RO raw, rocky, FRO fra, frosty, LU ல, luck, lucky, DU ட, dusty, RU ர, rusty, MI MI me, milky, RI ri, risky, CHI chi, chilly, hilly, BO bo, bossy, foggy, spot, OR spa, spotty, muddy, funny, FU fur, funny, SU sir, sunny, FUR fur, furry. So எப்படி படிக்கணும்னா cranky, messy, smelly, rocky, frosty, lucky, dusty, rusty, milky, risky, chilly, hilly, bossy, foggy, spotty, muddy, funny, sunny, furry. So STLE இதில் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். சில்லுன்னு, சில் எண்டிங் வேர்ட், சில், எஸ்டிஎல்இன்னு சில்லுன்னு வரும். So BRI bri, bristle, V whistle, ப bustle, ர rustle, ஹ hustle, K castle. So bristle, whistle, bustle, rustle, hustle, castle. L ending words. P pickle, ill, LE ill, E இருக்கும், ஆனால் இ சைலண்ட், எல்லோட நிறுத்தணும். எல்இனா இல் தான், இல் சவுண்ட், எல்லோட சவுண்ட் இல், இ எழுதணும் ஆனால் silent. Pick, pickle, tick, tickle, tack, tackle, buck, buckle, ang, angle, jung, jungle, sing, single, twink, twinkle, sprink, sprinkle, ank, ankle, pickle, tickle, tackle, buckle, angle, jungle, single, twinkle, twinkle, sprinkle, ankle. அதே இல் சவுண்டு தான். மிட், ரெண்டு ரெண்டு வேர்டு, ரெண்டு டபுள் கான்சனன்ட் இருக்குது, ரெண்டு டி இருக்கும்போது மிடில் அப்படின்னு சொன்னால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுவோம். So middle, middle, riddle, fiddle, Bubble, P pay, pebble, apple, puzzle, cattle, rattle, battle, bottle, little, settle, wiggle, struggle. So எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ வேர்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம், எவ்வளோ வேர்ட்ஸ் இந்த சவுண்ட்ஸ். இந்த சின்ன சின்ன வேர்ட்ஸ் ரொம்ப முக்கியமானது. இதில் தான் நாம் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவோம். நீங்கள் பெரிய வேர்ட்ஸ் கேட்குறீங்க, அது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம். இதை படித்தா ஒன்றுமே இல்லை, பெரிய வேர்ட்ஸ் நியூஸ் பேப்பரே குழந்தைங்க கூட படிக்கலாம். ஸோ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, என்ன கரெக்டாக ஃபாலோ, சவுண்ட்ஸை கரெக்டாக புரிஞ்சுண்டா எந்த வேர்டு நியூஸ் பெரிய பெரிய வேர்ட்ஸ்லாம் கூட படிக்கலாம். ஸோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க.